சமீபத்தில் மதுரை உயர் நீதிமன்றம் சென்னை உயர் நீதிமன்றத்திற்கு இருபத்தி நாலு நீதிபதிகள் நியமனத்திற்கான பட்டியலை சென்னை உயர் நீதிமன்ற கொலிஜியம் அமைப்பு உச்ச நீதிமன்றத்துக்கு அனுப்பி இருக்கிறது. அந்த பட்டியல் சமூக நீதி அடிப்படையில் இல்லை. சிறுபான்மையினருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்ட சமூகங்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் அந்த பட்டியலில் இல்லை. இருபத்தி நாலு பேர் பட்டியலில் பதினைந்து பேர் வழக்கறிஞர்கள், ஒன்பது பேர் மாவட்ட நீதிபதிகள். அந்த பதினைந்து பேரில் பெரும்பான்மையாக ஆர் எஸ் எஸ் சார்பு சித்தாந்தம் கொண்ட கொண்டவர்களை பரிந்துரைத்திருக்கிறார்கள். அந்த பரிந்துரையில் எந்த வெளிப்படைத்தன்மையும் இல்லை. எனவே அந்த பரிந்துரை பட்டியலை திரும்ப பெற்று அரசியல் சட்டம் வலி வலியுறுத்துகிற எல்லோருக்கும் உரிய பங்களிப்பு என்ற அரசியல் சட்ட முறையை பயன்படுத்தி பல்வேறு சமூகங்களுக்கு உரிய வாய்ப்பு வழங்க வேண்டும். ஏற்கனவே நிறைய இருக்கிற சமூகங்களுக்கு இனியும் வாய்ப்பு தரக்கூடாது. அரசியல் சட்டம் அதைத்தான் வலியுறுத்துகிறது என்பதை விளக்கித்தான் இன்றைய பத்திரிகையாளர் சந்திப்பு என்பது நடக்கிறது. அடுத்து மாண்புமிகு நீதிபதி ஹரிபரந்தாமன் அவர்கள் பேசுவார்.
இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு இப்போது இருபத்தி நான்கு புதிய உயர்நீதிமன்ற நீதிபதிகளை சென்னை மற்றும் மதுரை உயர்நீதிமன்றக்காக நியமிப்பதற்காக பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அதை பற்றியதுதான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு. உயர்நீதிமன்றத்தின் மொத்தம் சாங்ஷன் ஸ்ட்ரென்த்தும்பாங்க, நிர்ணயிக்கப்பட்டது எழுபத்தைந்து பேர். அதுல இருபத்தி நான்கு பேர் என்பது கிட்டத்தட்ட அநேகமாக மூன்றில் ஒரு பகுதி, எழுபத்தைந்தில் இருபத்தி நான்கு என்பது. அதுல குறிப்பாக எழுபத்தைந்தில் ஐம்பது பேர் வழக்குரைஞர்களில் இருந்தும் இருபத்தைந்து பேர் மாவட்ட நீதிபதிகளில் இருந்தும் நியமிப்பார்கள். எங்களை பொறுத்தவரை மிக நாங்கள் குறிப்பாக நாங்கள் சுட்டி காட்டுவது வழக்குரைஞர்களிலிருந்து நியமனம் செய்வதில் இருக்கக்கூடிய சமூக நீதியை விரோதமாக இருப்பதை நாங்கள் சுட்டி காண்பிக்க விரும்புகிறோம். குறிப்பாக இப்போது அனுப்பியுள்ள அந்த இருபத்தி நான்கு பெயர்கள் பட்டியலில் ஒரு இஸ்லாமியரோ அல்லது ஒரு கிறித்தவரோ இல்லை. இதைத்தான் அப்படின்னா இதை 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 இந்த மாதிரி அனுப்புறதுல மாநில அரசுக்கு பங்கு கிடையாது, பண்ண முடியாது, அவங்களுக்கு ஒரு அதிகாரமும் கிடையாது. இதை உயர் நீதிமன்ற கொலேஜியம், உச்ச நீதிமன்ற கொலேஜியம், அப்புறம் இங்க பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக ஒன்றிய அரசு, இவர்கள் தான் இதெல்லாம் தீர்மானிக்கிறார்கள். எனவே இப்ப அவர்கள் உறுதியாக இஸ்லாமியரும் கிறிஸ்தவரும் இருபத்தி நாலு பேர், ஐம்பது பேர், இப்போ எழுபத்தி ஐந்தில் இருபத்தி நான்கு வேக்கன்சியை பில்லப் பண்றாங்க. அதுல ஒரு இஸ்லாமியர் ஒரு கிறிஸ்தவர் இல்லை என்பதை மீண்டும் நான் வலியுறுத்தி சொல்கிறோம்.
அதுக்காக என்ன பண்றாங்கன்னா, இதை இதை தேர்வு செய்யற குழு வந்து மூன்று பேர் கொண்ட கொலேஜியம். அந்த மூன்று பேர் கொண்ட கொலேஜியத்தில் கிறிஸ்தவரான நிஷா பானுவை இதற்காகவே கேரளாவுக்கு மாற்றுகிறார்.
இல்ல இல்ல கிறிஸ்தவர் தான்.
கிறிஸ்தவர் நிஷா பானு. இன்றைக்கு மதுரையில கூட அவருடைய மகனுடைய திருமணம் நடந்தது. அவங்க நிஷா பானு அவங்க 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 அவங்கள கேரளாவுக்கு அவங்க வந்து மூணாவது ஜட்ஜா அவங்க வந்த உடனே அவங்கள இந்த இந்த இருபத்தி நாலு பேரை பரிந்துரைக்கிறதுக்கு குறுக்காக இருப்பார்கள். அவங்க கண்டு இருந்தால் அவங்க வந்து நாடார் கிறிஸ்டியன், அதனால கிறிஸ்துவ மதத்திற்கும் அல்லது இஸ்லாமியருக்கும் நிச்சயமாக அவர் வந்து ஒரு ரெப்ரசன்டேஷனை உறுதி செய்வார். அது மட்டுமல்ல, அவர் இன்னும் மூன்று ஆண்டுகள் அவருக்கு பணி இருக்கு. மூன்று ஆண்டுகள்ல மூணுல இருந்து ரெண்டுக்கு போவார், ஒன் டூ த்ரீல. அதனால அவரை இங்கிருந்து கேரளாவுக்கு போ மாத்துறாங்க. கேரளாவில் அவர் ஒன் டூ த்ரீல இல்ல, அதான் முக்கியம். அங்கே அவரு இந்த நீதிபதிகளை நியமிக்கக்கூடிய அந்த பொறுப்பிலே அவர் இல்லை. அதனால எதிர்காலத்தில் அவர் இங்க இருந்திருந்தா சிறுபான்மையினருக்கு குறிப்பாக, அது மற்றும் பெண்களுக்கு கூட நான் நினைக்கிறேன், அவங்க அவங்க ரெக்கமெண்டேஷன்ஸ் அவங்கள வந்து பரிந்துரைக்கிறதுல அவங்க வந்து உறுதியாக இருந்திருப்பார்கள் என்பது என்னுடைய கருத்து. ரெண்டாவது, இப்ப அனுப்புற ஒரு நீதிபதியை வந்து எந்த உயர் நீதிமன்றமாக இருந்தாலும் அந்த நீதிபதி அவர்கள் சங் பரிவாருடைய ஒரு ஒரு அங்கீகாரம் அல்லது ஒப்புதல் என்பது மறைமுகமாக, நேரடியாக நிரூபிக்க முடியாது. அவங்களுக்கு ஒரு வேண்டப்பட்டவங்களா இருக்கணும். அதுக்குதான் முக்கியமா எதுக்காக நான் சொல்றேன்னா, ஜான் சத்யன் என்ற பெயரை சென்னை உயர்நீதிமன்றம் பரிந்துரைத்தது. அதை உச்ச நீதிமன்றம் ஒத்துக்கொண்டு நியமிக்க சொன்னது. ரெண்டு முறை உச்ச நீதிமன்றம் சொல்லியும் அவர் நியமிக்கப்படவில்லை. காரணம், அவர் ஜான் ஜான் என்ற பெயர் தான். நீங்க அது கூட இன்னும் கூட சொல்லலாம், நான் பல பேரை சொல்ல, சமீபத்தது வந்து ஜான் சத்யன். எனவே இந்த அவங்க அவங்களுக்கு இப்ப உங்களுக்கே தெரியும், இந்த அம்மையார் தான் யாரு, நிஷாபானு அம்மையார் தான் திருப்பரங்குன்றத்தில் ஆடு கோழி வெட்டலாம் என்று தீர்ப்பு சொன்னவர். அதுக்கு மீதி ரெண்டு பேரு வேற சொல்ல போது, முதல்ல ரெண்டு பேர் அமர்வுல இவங்க இப்படி சொன்னாங்க, இன்னொருத்தர் மாத்தி சொன்னாங்க. ஆனா மூணாவது ஆள் கிட்ட போச்சு, மூணாவது ஆள் அந்த மாதிரி சரின்ட்டாங்க, அது வேற. ஆனால் ஆடு கோழி வெட்டலாம் என்று திருப்பரங்குன்றத்தினுடைய தீர்ப்பு சொன்ன பின்னணியில் அவர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கார். ரெண்டாவது, அவர் கொலேஜத்தில் இருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்காக மாற்றம் செய்யப்பட்டிருக்காரு. அதனால நாங்க என்ன சொல்றோம்னா, இப்ப அனுப்பிய அந்த லிஸ்ட அவங்க வந்து உச்ச நீதிமன்ற கொலேஜியம் திருப்பி அனுப்பணும். திருப்பி அனுப்புறதுல என்ன பண்ணணும்னா, யாரு எங்களுடைய நாங்க கேட்கறது என்னன்னா, இந்த கூட்டத்தின் வாயிலாக இதுவரையில் உயர் நீதிமன்ற நீதிபதியாகவே, நான் குறிப்பாக நான் சொல்லுவது வழக்கறிஞராக இருந்தாவது, நான் சொன்ன எழுபத்தைந்து சாங்ஷன் போஸ்ட்ல ஐம்பது வழக்கறிஞர்கள், இருபத்தஞ்சுன்றத ஐம்பது பேர் ஆகிறதுல இதுவரையில் இந்த தமிழ்நாட்டின் தெற்கு பகுதியாகிய உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய டி நோட்டிஃபைட் கம்யூனிட்டி என்கின்ற சீர்மரபினர் ஒருவர் கூட ஆகவில்லை. இதை யாருன்னா பாருங்க, இப்போ எழுபத்தைந்து ஆண்டு ஆகிவிட்டது, அவர் ஒருவர் கூட அவர்கள் ஆகவில்லை. அதே மாதிரி ஆசாரிம்பாங்க, கார்பெண்டர் அல்லது பொற்கொள்ளர், இந்த சமூகத்தை சேர்ந்தவர் இதுவரையில் ஒருவர் கூட ஆகவில்லை. வண்ணார், நாவிதர் போன்றவர்கள் யாரும் ஆகவில்லை. கணக்கு பிள்ளை சமூகம் பாங்க, உங்களுக்கு தெரியும், வள்ளலார் அந்த சமூகத்தை சேர்ந்தவர் தான், ராமலிங்க அடிகள் வள்ளலார், அவர் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஆகவில்லை, இதுவரைக்கும் ஆகவே இல்லை. அப்போ இவர்கள் எல்லாம் ஆக வேண்டும்.
பிரமலை கள்ளர்
அதான் பிரமலை கள்ளர் தான் நான் வந்து டி நோட்டிஃபைட் கம்யூனிட்டி சொல்றேன் நான்.
அதான் அவங்க பேரே சொல்லு.
ஆமா, செய்யணும்னு மட்டும் இல்ல, இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களை நாற்பத்தி ஐந்து வயதில் நாற்பத்தி ஆறு வயதில் நியமனம் செய்யணும்னு கேட்டுக்கிறோம். அப்பதான் உச்ச நீதிமன்றம் போக முடியும். இல்லைன்னா உச்ச நீதிமன்றம் போக முடியாது. ஏன்னா இதுவரையில் தமிழ்நாட்டில் இருந்து வட தமிழ்நாட்டில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய வன்னியர்கள் ஒருவரும் உச்ச நீதிமன்றம் போகவில்லை. இன்றைக்கு மட்டும் இல்ல, நூறு ஆண்டு ஆயிடுங்க. இப்ப இப்ப வந்து எழுபத்தஞ்சு ஆண்டு ஆகுது. இன்னைக்கு நியமிச்சா கூட இன்னும் பாஞ்சு ஆண்டு பொறுத்து தான் போகணும். அப்படின்னா நூறு ஆண்டு வரையில் ஒரு வன்னியர் உச்ச நீதிமன்றத்துக்கு போக மாட்டார். இதுவரையில் முக்குலத்தோர் ஒருவர் தான் போயிருக்காங்க. ரத்தனவேல் பாண்டியன் ஒருவர் தான் போயிருக்காங்க எழுபத்தைந்து ஆண்டுகள்ல. ஒருவர் தான் பட்டியல் இனத்தவர்ல போயிருக்காங்க. இதில் மாற்றம் வரணும். நான் சொல்ற மாதிரி யார் போகணும், இந்த மாதிரி இருக்கக்கூடிய மிக பெரும்பான்மையான கம்யூனிட்டியில இருந்து போகலன்னு சொல்றோம். அன்புமணி ராமதாஸ் கேட்பாருன்னு பாக்குறோம், கேட்க மாட்டேன்னு. அதே நாங்க கேட்கிறோம்.
மேஜர் மேஜரா இருக்கும்
அவங்க மேஜரா இருக்கவங்க, வட வட தமிழ் மாநாட்டுல வட தமிழ்நாட்டுல மேஜராக இருக்கவங்க. இந்த நேரத்துல அதிகமான எண்ணிக்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நியமனம் கூடாது. யார நான் சொல்றேன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ இப்ப இருக்கக்கூடிய உயர் நீதிமன்ற நீதிபதிகளிலேயே மிக அதிக எண்ணிக்கையில் தமிழ்நாட்டில், நான் வேற எங்கேயும் சொல்ல, தமிழ்நாட்டில் அதிக எண்ணிக்கையில் இருக்கக்கூடியவர்கள் உயர் நீதிமன்றத்துல வழக்கறிஞர்களா இருக்கிறதுல ஏழு பேர் பிராமணர்கள் இருந்து இருக்காங்க. இப்போ எந்த கம்யூனிட்டியும் ஏழு பேர் கிடையாது. இப்போ வன்னியர்னு எடுத்துக்கிட்டா ரெண்டு பேர் இல்ல மூணு பேரு, இவங்க முக்குலத்தோர் எடுத்துக்கிட்டா ரெண்டே பேரு இல்லையா, ரெண்டு பேர் தான், சுரேஷ்குமார் அண்ட் விஜயகுமார். அதுல பட்டியல் இனத்தவர் ரெண்டு பேரு. ஆனால் பிராமணர்கள் ஏழு பேர் இருக்காங்க. அதுலயா இப்ப மூணு, இப்ப ரெண்டு பேர் பண்ணி இப்ப இருபத்தி நாலு பேர் ரெண்டு பேர்.
ஒன்பது பேர். நான் ரெண்டாயிரத்தி ஒன்பது நீதிபதி ஆகும் போது மூன்று பேர் இருந்தவர்கள் நாலு பேர், அதுக்கு மேல போகாது. இப்ப ஒன்பது பேர் பத்து பேர் என்கின்றது வந்து ஒவ்வொரு முறையும் போடுறதா எனக்கு அவங்க கூடாதுன்னு சொல்ல, மீண்டும் நான் தெளிவுபடுத்துகிறேன், பிராமணர்களை நியமிக்க கூடாது என்பது மனுநீதி. யாராவது ஒரு குறிப்பிட்ட சாதியை நியமிக்க கூடாது என்றால் அதுக்கு பேர் மனுநீதி, அது பேர் தான் என்ன கேட்டா சனாதனம். நாங்கள் அனைவருக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்கணும், ஓவர் ரெப்ரசன்டேஷன் இருக்குன்றோம். அப்போ ஏன்னா நான் சொல்றேன், டினோட்டிஃபைட் கம்யூனிட்டி சீர்மரபினருக்கு இல்ல, அவங்களுக்கு கொடுக்காம நீ இவங்களுக்கு இன்னும் ரெண்டு ஏன் கொடுக்குறேன்னு கேட்கிறோம். எனவே இதுதான் இந்த இந்த நேரத்துல நிஷா பானு அவர்கள் மாற்றியது போல இப்ப இன்னொரு ரெண்டு தகவலை மட்டும் இந்த நேரத்துல சொல்லி அதை முடிச்சுக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஆமா, இதுல என்னன்னா ரெண்டு, இப்போ இதே மாதிரி இப்ப சமீபத்தில் நடந்தது, நான் பத்தாண்டுகள் அல்ல, மத்திய பிரதேசத்தில் அதுல் ஸ்ரீதரன் என்கின்றவர், நீங்க அது வந்து இப்ப ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி உஜ்ஜல் புயான் என்கின்ற உச்ச நீதிமன்ற நீதிபதியே இதை கண்டிச்சு இதை பத்தி பேசியிருந்தார். என்னன்னா, இதுக்கு முன்னால் இருந்த தலைமை நீதிபதி கவாய் அவங்களுக்கான அமர்வு உஜ்ஜல் புயானை மத்திய பிரதேசத்தில் இருந்து சத்தீஸ்கருக்கு மாற்றியிருந்தது. அவர் மத்திய பிரதேசத்திலையும் கொலியத்தில் இருப்பார், ஒன் டூ த்ரீக்குள்ள இருப்பார், சத்தீஸ்கர்லயும் ஒன் டூ த்ரீக்குள்ள இருப்பார். ஆனால் இங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு, பாஜக அரசு அவரை அந்த சத்தீஸ்கருக்குள்ள அலகாபாத்துக்கு மாத்த சொல்லுச்சுன்றத அதை பதிவு செய்திருந்தது கவாய் அடைய காலேஜியம். அதை வெளிப்படையாக வெளியிட்டார்கள். அதை புயான் அவர்கள், உஜ்ஜல் புயான் அவர்கள் தப்பு கண்டித்து அவர் பேசியிருந்தார். மூணு நாள் முன்னாடி தலைப்பு செய்தியாக ஆங்கில பத்திரிகையில நான் பார்த்தேன், தலைப்பு செய்தியாக இது வந்திருந்தது. அப்ப ஏன் அந்த அத்துல் ஸ்ரீதரனை வந்து அவங்க மாத்துறாங்கன்னா, நிஷாபானு திருப்பரங்குன்றத்துல சொன்ன மாதிரியே அவர் வந்து அவங்க ரெண்டு வழக்குகள்ல தீர்ப்பு சொல்றாரு. ஒண்ணு, விஜய் ஷா அப்படின்றவரு அங்கே மந்திரி, அவரு இந்த ஆபரேஷன் சிந்தூர் இருக்கே அதை பண்ணவங்க, அந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு தலைமை தாங்கியவர் இஸ்லாமிய அந்த கமாண்டர் குரேஷி. அவங்க அவங்கள என்ன சொன்னாருன்னா, அந்த டெரரிஸ்ட் இருக்காங்களே அவங்க அவருடைய சகோதரி, அவங்களுடைய சகோதரரையே இவர்கள் கொன்றார், சகோதரர் சகோதரின்றார். இவங்க போய் ஆபரேஷன் சிந்தூர் நடத்தி அவங்க யார போர் வீழ்த்தறாங்களோ அவர்கள் இந்த அம்மாவுக்கு சகோதரர் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இவங்க இஸ்லாமியர், செத்து போற ஒரு இஸ்லாமியரை அவர்கள் அப்படி சொன்னதை இவர் நடவடிக்கை எடுக்க சொல்றாரு, தப்புன்ட்டு எடுக்கல. இப்ப உச்ச நீதிமன்றம் கூட சொல்லியிருக்கு, எடுப்பாங்களான்னு தெரியாது. ரெண்டு, அங்கே பாண்டே என்கின்ற ஒரு நபர், ஒரு பிரச்சனை ஒரு கிராமத்திலே அங்க வந்து ஒரு பின்தங்கிய சமூகத்தின் அவருக்கும் அவருக்கும் பிரச்சனை வந்த போது அந்த பாண்டே என்ற பேரே தெரியும் உங்களுக்கு, ஒரு பிராமண சமூகத்தை சேர்ந்தவர். அவருக்கு என்ன தண்டனை கொடுக்கப்பட்டது என்றால், அவர் காலை கழுவி தண்ணியை குடிக்கணும்.
அது சம்பந்தமாக அவர் வந்து இது வந்து அவருடைய கவனத்துக்கு வந்த போது அவர் தானாகவே தன்னை சூமோட்டோ என்பார்கள் எடுத்து அதெல்லாம் அவர் பேர்ல கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவு போடுறார் பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல. இந்த பின்னணியில் தான் அதுல் ஸ்ரீதரன் வந்து மாற்றம் செய்யப்படுகிறார். அவரு இப்ப அலகாபாத்ல போனா கொலிஜத்தில் இருக்க மாட்டார். அவங்க நோக்கம் கொலியத்திலிருந்து அவங்களை அப்புறப்படுத்தணும். கடைசியா நான் சொல்லி முடிச்சிடுறேன். யஷ்வந்த் வர்மான்றவரு அலகாபாத்ல இருக்காரு. அவர் அலகாபாத்ல ஏழாவது பத்தாவதுல இருக்காரு. அவரு டெல்லியில போடுறாங்க. டெல்லியில அவரு கொலியத்துக்கு வர்றாரு. அவர் வீட்டுலதான் சாக்கு பையில கட்டு கட்டா பணம் எரிஞ்சுது. அவர் பேர்ல இப்ப இம்பீச்மெண்ட் நடவடிக்கை இருக்கு. அவரை அலகாபாத்ல இருந்து டெல்லிக்கு மாற்றியது எப்படி, டெல்லிக்கு மாற்றி அவர் கொலியத்துக்கு வந்தது எப்படி அப்படின்றத. எனவே நாம என்ன சொல்றோம்னா, இதன் மூலமாக இந்த உயர் நீதிமன்ற நீதிபதிகள் நியமனத்தில் மாற்றலில் இவர்கள் உயர் நீதிமன்றத்தையும் உச்ச நீதிமன்றத்தையும் இப்போ இருக்கக்கூடிய மத்திய அரசு, இப்ப இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு தங்கள் கைவசம் ஆக்கி கொண்டதாக நாங்கள் இப்போது குற்றம் சாட்டுகிறோம். அதை இங்க இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள் வந்து விழிப்புணர்வு இல்லைன்னா கஷ்டம். ஏற்கனவே இப்ப இருக்கக்கூடிய governor, election commission, E D, C B I, அப்புறம் என்ஐஏ என்கின்ற தேசிய புலனாய்வு அமைப்பு, reserve bank, income tax, U P S C. ஏன் யூபிஎஸ்சின்னு கேக்குறீங்களா? யூபிஎஸ்சி எல்லாத்தையும் நம்ம ஊரு டிஜிபிய பேனல் அனுப்புறது யூபிஎஸ்சி. நம்ம ஊர் D G P, U P S C, controller and auditor general A Raja பேர்ல சொன்னவர்கள் இப்ப அறிக்கையை கொடுக்க மாட்டேங்கிறான். அதுக்கப்புறம் சமீபத்தில் அதிலே சேர்ந்திருக்கிறது சென்சார் போர்டு. ஜனநாயகனுக்கு அது என்ன பண்ணிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். இது வரைக்கும் அந்த படம் வரல. அத எல்லா ராகுல் காந்தியிலிருந்து நமது முதல்வர் வரை சொன்னார்கள். இப்போது சென்சார் போர்டையும் கைப்பற்றி விட்டார்கள். உயர் நீதித்துறையும் அவர்கள் கைப்பற்றி விட்டார்களோ அப்படி என்ப சந்தேகம் நாங்கள் இப்போது கிளப்புகிறோம். ஏன்னா இதெல்லாம் பார்க்கும்போது இப்போ நிஷா பானுடைய மாற்றம், அதுல் ஸ்ரீதரனுடைய மாற்றம், அதுக்கப்புறம் இதே மாதிரி அவர்கள் இங்க இருக்கக்கூடிய சங் பரிவாருக்கு அனுசரணையாக இருக்கக்கூடியவர்கள் அல்லது சங் பரிவாருடைய ஆதரவு பெற்றவர்கள் தான் வர வேண்டும் என்கின்ற போக்கிலே நியமனங்கள் நடைபெறுவதாக இங்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் பொதுவாக நம்புகிறார்கள். அதை நாங்கள் இங்க பிரதிபலிக்கிறோம். இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு இந்த இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு உதவி செய்யும். இங்க இருக்கக்கூடிய மதுரை மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் வந்து உரிய நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்புகிறோம்.
அவங்களுடைய டிரான்ஸ்ஃபர்ல என்ன கிரவுண்ட்ஸ்ல டிரான்ஸ்ஃபர் பண்றோம்னு சொல்றாங்க.
சார், அத கிரவுண்ட்ஸ் எல்லாம் சொல்ல மாட்டாங்க சார், கிரவுண்ட்ஸ் எல்லாம் சொல்ல மாட்டாங்க. நாம தான் என்னன்னா அதை வழக்கம் போட முடியாது. நீதிய ஒரு சாதாரண கம்பெனியில ஒருத்தர் டிரான்ஸ்பர் பண்றாங்க, ஒரு டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் இருக்கு, இங்க இருந்து மதுரையில இருந்து அவரை திண்டுக்கல்ல போடுறாங்கன்னா அவரை வந்து சேலஞ்ச் பண்ணலாம். உயர் நீதிமன்ற நீதிபதியை வந்து டிரான்ஸ்பர் பண்ணா அதை வந்து சேலஞ்ச் பண்ண முடியாது. அப்போ அவங்க அந்த அந்த அவங்க நாங்க எதுக்காக நான் சொல்றேன்னா அது ரெண்டு நிகழ்ச்சி சொல்றோம். ஒண்ணு, அவங்க கொலேஜியத்துல வராங்க. கொலேஜியம் என்பது ஒரு முக்கியமான அதிகாரத்தை கொடுக்கக்கூடியது. உயர் நீதிமன்ற நீதிபதிகளை பரிந்துரைக்கக்கூடிய, நியமிக்கக்கூடியதுக்கான வேலை செய்யறதுக்கான இது. அதுல இருந்து அவங்களை அப்புறப்படுத்தி அவங்க இனிமேல் அவங்க இந்த மூணு வருஷத்துல கேரளாவில கொலேஜியத்துக்கு வரமாட்டாங்க. அவங்க சிறுபான்மையினர். ரெண்டு, இப்ப சமீபத்தில் இங்க திருப்பரங்குன்ற வழக்கில் ஆடு கோழி வெட்டலாம் என்ற தீர்ப்பை சொன்னவர்கள், அது சங் பரிவாருக்கு உகந்த உவப்பான தீர்ப்பு. இதை மட்டும் இந்த இந்த நேரத்தில் நாங்க சொல்றோம்.
அப்ப ஒன்றிய அரசுக்கு எதிராக தீர்ப்பு வழங்கினா நீதிபதிகளுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது.
ஆமாம், அதான் அதுல் ஸ்ரீதரன் அதான சொல்றோம். இது இது மாதிரி பல சொல்லார்கள்.
சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா சொல்லியிருக்காங்க.
நம்ம சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜே சொல்லியிருக்காரு, உஜ்ஜல் புயானே சொல்லியிருக்காரு, உஜ்ஜல் புயானே சொல்கிறார். இப்ப தலையிட்டு இருக்கிட்டு அதிலேயே அவரே சொல்றாரு, கவாயே சொல்கிறார், ஒன்றிய அரசு கேட்பதற்கு இணங்கன்ட்டு. இந்த வழக்கமா நிஷா பானுக்கு அப்படி போடல, அது அது மறைமுகமாக இருக்கும். இப்ப நேரடியாகவே இப்ப நிறைய டிரான்ஸ்பர் இருக்குங்க. இப்போ இங்க அதுக்குள்ள நான் போனோம்னா இப்ப நான் என்னால ஒரு இருபது டிரான்ஸ்பரை சொல்ல முடியும் உங்களால. எனக்கு அவசர கால நிலையை விட மோசமான நிலையில இருக்கு. அதை நாங்க இருபத்தி நாலு பேரோட நிறுத்திக்கிறோம். நீ கேட்டா பதில் சொல்றோம்.
பதினஞ்சு பேர் பட்டியல், ஒரு பரிந்துரை பட்டியல் சமூக வலைதளங்கள் வந்திருக்கு.
இருபத்தி நாலு சார், பத்து பதினஞ்சு
இருபத்தி நாலுல அந்த வழக்கறிஞர்
வழக்கறிஞர் பட்டியல், வழக்கறிஞர்
இல்ல சார், பதினஞ்சு பேர் வந்து வழக்கறிஞர்கள், ஒன்பது பேர் மாவட்ட நீதிபதிகள்.
வழக்கறிஞர்
அந்த மாவட்ட நீதிபதிகளில் கூட அதை நான் உங்களுக்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு மூத்த நீதிபதிகளாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள். மாவட்ட நீதிபதியா இருந்தா கூட ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள். இந்த பத்து ஆண்டுகள்ல ஒரே ஒருத்தர் பஷீர் அகமது என்ற ஒருத்தர் தான் வந்திருக்கார். பலர் வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்.
கேள்வி
இப்ப ஜின்னாவோட இருந்தாரே சார், அவர்.
அத ஜின்னா பேர் போல ஜின்னா ரொம்ப ஆசைப்பட்டாரு, ஜின்னா ஆசைப்பட்டார் உண்மைதான். ஆனால் ஜின்னா பெயர் போகவில்லை. ஆனால் அவர் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் என்ற முறையில் அவரை பரிசீல் அவர் பரிந்துரைத்திருக்கணும்ன்றதுதான் என் கருத்து கூட. அவரை அவர் அனு அதான் என்னுடைய எங்க நாங்க கேட்கறதான், ஜின்னாவை ஏன் அனுப்பணும் தான் கேட்கறேங்க.
இந்த இருபத்தி நாலு பேர்ல விமன் ரெப்ரசன்டேஷன்
இல்ல ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்காங்க இருக்காங்க இருக்காங்க. அது எக்ஸாக்டா எங்களுக்கு இப்ப என்னன்னா வெளிப்படைத்தன்மை கிடையாதுங்க.
அது வெளிப்படைத்தன்மை இல்லாதல, அது எதெல்லாம் போட மாட்டாங்க.
ஏன்னா எதையுமே ஒரு ஷெட்யூல் காஸ்ட் இருக்காங்க சார், ஒரு ஷெட்யூல் காஸ்ட் இருக்காங்க, ரெண்டு பிராமணர் இருக்கலாமா தான் சார்.
இல்ல, அதே மாதிரி செக்யூரிட்டி கெஸ்ட் இதா சொன்னாங்க.
இப்போ எத்தனை பேர் இப்ப ஷெட்யூல் காஸ்ட் ஜட்ஜ் இருக்காங்க? இப்ப ஷெட்யூல் காஸ்ட் ஜட்ஜ் நான் நினைக்கிறேன் ரெண்டு பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன் என்னுடைய கருத்துல. சரி, மூணே வச்சுங்க. அவங்க ஏழு இருக்காங்களே, அதுல ரெண்டு இதுல ஒண்ணு ஏன்னு தான் கேட்கிறேன். நான் கேட்கறது தான் சார். ஷெட்யூல் காஸ்ட்ல ரெண்டு பேர் இல்ல மூணு பேர், வன்னியர்ல ரெண்டு பேர் மூணு பேர், இதுல வந்து முக்குலத்தோர்ல ரெண்டே பேர் தான் அதுல உறுதியா சொல்ல முடியும். அதுல அப்- அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு ஏழு பேருக்கு அவங்கள ஏன் ரெண்டு பேர் போடுறீங்கன்னு தான் சொல்றேன். வேண்டாம்னு சொல்லவே இல்லைங்க. நிச்சயமாக ஒரு பேலன்ஸ் பண்ண சொல்றோம், வேற ஒண்ணுமே இல்லை. பேலன்ஸ் பண்ணுங்கன்ற அனைவருக்குமான வாய்ப்பு கொடுங்க. நான் சொல்றதுல சீர்மரபினர் இது வரைக்கும் வரவே இல்லைங்க. சீர்மரபினர் மிகப்பெரிய கம்யூனிட்டி, எம்பிசில மிகப்பெரிய கம்யூனிட்டி, அவங்க வரல. ஆசாரி பெரிய அளவு கம்யூனிட்டி இல்ல, ஆனால் ஒரு ஓரளவு கம்யூனிட்டி ஆசாரி, கார்பெண்டர் வேலை செய்யறவங்க, அஹ் தங்கத்துல வேலை செய்யறவங்க, கிராமத்துல அந்த காலத்துல ஒவ்வொரு கிராமத்துல இருப்பாங்க. ஏற்கலப்பை செய்பவர்கள், தேர் செய்பவர்கள் எல்லாம் அவங்க செஞ்சவங்க, அவங்க எல்லாம் கதவு செய்யறவங்க, இந்த மாதிரி செய்யக்கூடிய அந்த கம்யூனிட்டி இருந்து வரல. எனவே எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு தான் கேட்கிறோம். அவங்களுக்கு எல்லாம் கொடுக்கப்படாதவங்களுக்கு கொடுக்காம ஏற்கனவே இருக்கவங்களுக்கு கூடுதலா ஏன் கொடுக்குறீங்கன்னு கேட்கிறோம். இப்படி ஒரு குரல் கொடுத்தால் அதற்கு ஒரு பலன் கிடைக்கும் என்று நினைக்கிறோம்.
Thank you.